என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்ம முகத்தில் பொட்டு வச்சுக்கிறோம். இந்த பொட்டு எதுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய நெற்றி சுழியில் இருக்கக்கூடிய ஆத்ம பலத்தை வெளியில் விடாமல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்காக. சரி, இந்த உடம்புல சாமி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சாமி வருது அல்லது நீங்கள் ஒரு ஞான திருஷ்டியில் சொல்கிறீங்க என்ன அப்படின்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆத்ம பலமும் உங்களுடைய ஞான திருஷ்டிகளும் உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கிட்டு உங்களுக்கான நெற்றியில் வைக்கக்கூடிய அந்த திலகம் என்ன? ஒன்று சந்தனம் வச்சுக்குவாங்க சில பேர், சில பேர் வந்து விபூதி வச்சுக்குவாங்க, சில பேர் சந்தனம் குங்குமம் கலந்து வச்சுக்குவாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமும் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்திற்கு ஏற்ப வச்சு இந்த பொட்டை வச்சு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. சரி, பொட்டு வைக்காதவங்கெல்லாம் அவங்களுக்கு ஞானமே கிடைக்காதா? யார் சொன்னால்? நிச்சயம் கிடைக்கும். பொட்டு வச்சவங்களுக்கும் ஞானங்கள் கிடைக்கும், பொட்டு வைக்காதவங்களுக்கும் ஞானங்கள் கிடைக்கும். சித்தர்களுடைய வழிபாட்டில் அதிகமாக பார்த்திங்கன்னா சந்தனம் மட்டும்தான் வச்சுக்குவாங்க. சந்தனம் அப்படிங்கிறது வந்து இந்த உடலை சாந்தப்படுத்துறதுக்கான ஒரு வழி. சந்தனம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல சாந்தப்படுத்தி நம்மளுடைய எண்ண அலைவரிசைகள் மையப்படுத்தி நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகளை வெளியில் விடுறதுக்காகத்தான் இந்த சந்தனம். சந்தனம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கும் சித்தர்களும் தான் பயன்படுத்துனாங்க. இந்த சித்தர்கள் வந்து முருகப்பெருமான் தான் அதிகமாக ஐக்கியமாக இருந்தாங்க. நாயன்மார்கள் 64 பேருமே சிவபெருமானோட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறை சொல்வதற்காக அவர்கள் ஏகப்பட்ட விஷயத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம அதெல்லாம் ஒவ்வொரு சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பிரமிச்சு போயிடணும், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் பொட்டு வச்சவங்களுக்கு எல்லாம் ஞானங்கள் வருவதும் இல்லை, பொட்டு வைக்காதவங்களுக்கு ஞானங்கள் வராமல் போவதும் இல்லை. அவரவர் ஆத்ம பலத்தில் என்ன இருக்கிறதோ, எந்த சக்தி இருக்கிறதோ அந்த சக்தி மற்றவர்களுக்கு ஞானத்தை அளிக்கக்கூடிய வகையில்தான் இருக்கும். இதை நீங்கள் நல்லவராக்கிக் கொள்வதும் தீமையவர்களாக்கிக் கொள்வதும் அது உங்களுடைய கணக்கு தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.